அண்ணன் வந்து கேரளா அண்ணன், மஜித் அண்ணன், ஒரு நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்போட இருக்கும். அதே மாதிரி நம்ம கேரளா அண்ணன் இதுக்கு முன்னாடி இன்னொரு வீடியோவில் காமிச்சிருப்பேன். ரெண்டு பேரும் நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்போட அண்டர்ஸ்டாண்டிங்கில் போய்கிட்டு இருக்கு. நீங்கள் என்ன பண்ண போறோம்னா, இந்த சவுதியில் உள்ள ஃப்ளாட்டை நம்ம க்ளீன் பண்ண போகிறோம். ஐ சொல்லியிருக்கேன் மஜித் அண்ணன். சார் சொல்லுங்களேன். நன்றி. பாத்ரூம் வந்து பார்த்தோம்னா கண்ணாடி டச்சு லைட்டு பக்காவாக எரியுது. நம்ம வேலை முடிஞ்சு. அண்ணன் வேற லைட்டாக வலிக்கி விழுந்துட்டாங்க. அதனால எதுவும் பெருசாக அடியில்லை. கையை மட்டும் லேசாக கொஞ்சம் ஸ்லிப்பாக இருக்குது. இந்த கட்டை விரல் லைட்டாக வீங்கிருக்கு. பாகிஸ்தானி ஆள் வாட்ச் இந்த தண்ணி உள்ளே போகுது, இது என்னன்னு பாரு அப்படின்றாரு அவர். நான் அப்பயும் திங்கிங் பண்ணேன், என்னடா எதுவுமே சொல்லாம ஒரு பாட்டு டொக்கு டொக்குன்னு அந்த கண்ணாடி மேலே தட்டிக்கிட்டு இருக்காரு. நம்ம இப்பெல்லாம் பண்ணக்கூடாது, தப்புன்னு தான் கண்டிப்பாக உங்களுக்கு தெரியுது. பட் இருந்தாலும் அது மாதிரிலாம் பண்ணுறாங்க. அவங்களாம் நல்லா இருக்க மாட்டாங்க, சத்தியமாக சத்தியமாக நல்லா இருக்க மாட்டாங்க. இப்போ நீங்கள் 120 ரியால் வாங்கிட்டு போனாலும் அவன் 120 ரூபா வாங்கிட்டு போனவன் சத்தியமாக அவன் காரில் 1000 ரியால் செலவு வரும். நல்லா எழுதி வச்சுக்கோங்க, கண்டிப்பாக நடக்கும். அது எல்லா லைஃப்லையும் அது நடக்கும். அதை யார் தப்பு பண்ணுறாங்களோ அவன் லைஃப்பில் அது நடக்கும் கண்டிப்பாக. அந்த இடத்துல நான் சொல்கிறேன். Welcome to another vlog. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்க ரொம்ப நம்புறேன். இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னா ஒரு ஃப்ளாட்டுக்கு வந்திருக்கோம். ஏன்னா அந்த ஃப்ளாட்லேருந்து காலி பண்ணி போயிட்டாங்க. அண்ணன் வந்து கேரளா அண்ணன், மஜித் அண்ணன், ஒரு நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்போட இருக்கும். அதே மாதிரி நம்ம கேரளா அண்ணன் இதுக்கு முன்னாடி இன்னொரு வீடியோவில் காமிச்சிருப்பேன். ரெண்டு பேரும் நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்போட அண்டர்ஸ்டாண்டிங்கில் போய்கிட்டு இருக்கு. நீங்கள் என்ன பண்ண போறோம்னா, இந்த சவுதியில் உள்ள ஃப்ளாட்டை நம்ம க்ளீன் பண்ண போகிறோம். அண்ணன் கூப்பிட்டாங்க, தம்பி வா தம்பி பண்ணுவோம் அப்படின்ட்டு. சரி ஓகேண்ணே, எனக்கு நான் ஃப்ரீயாக தான் இருக்கேன் அப்படின்னு அண்ணன்ட்ட சொல்லி நம்ம அப்படியே க்ளீன் பண்ணிட்டு இந்த ரூம் உங்களுக்கு கடைசியாக எல்லாம் க்ளீன் பண்ணுவோம். ரொம்ப ஓரளவு வேஸ்டேஜ்னா அவங்களே க்ளீன் பண்ணிட்டு போயிட்டாங்க. காலி பண்ணி ஒரு 10 நாள் இருக்கும். அதனால நம்ம இப்போ இது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணுவோம். அதுக்கப்புறம் உங்களுக்கு க்ளீன் பண்ணிட்டு இல்லை இதுக்கு முன்னாடியே எதுவும் இடையில வீடியோ காமிக்கணும்னா உங்களுக்கு காமிக்கிறேன். அண்ணே ஒரே ஒரு ஹாய் சொல்லியிருக்கேன் மஜிதன் சார் சொல்லுங்களேன். ஃபைனலாக நம்ம வந்து ஒர்க்கை முடிச்சாச்சு. ஆனால் என்னன்னா நமக்கு டியூட்டி வந்துருச்சு. நம்ம ஒரு வேலை சொல்லியிருக்காங்க. நம்ம நேராக வீட்டில் போய் அந்த ஜாமான் எடுத்துக்கிட்டு இங்கே வந்தாச்சு. ஏன்னா அவ்வளோதான், ஒரு 5 நிமிஷம் வேலை தான். அப்படியே உங்களுக்கு இந்த ரூம் எப்படி இருக்குன்னு அதை காமிக்கிறேன். நார்மலாக தான் இருக்கும், ரொம்ப பெருசாலாம் கிடையாது. உங்கள்கிட்ட காமிக்கிறேன். யாருக்கும் வீடு எதுவும் தேவைன்னா கமெண்ட்ல சொல்லுங்கள். சவுதியில் யார் இருந்தீங்கன்னா உங்களுக்கு இதில் பார்த்தா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஃபஸ்ட்டு ஃப்ளோருங்க, இதான் ஸ்டெப்பு. உள்ள என்ட்ரன்ஸில் வரையிலே உங்களுக்கு இங்கே ஒரு ரூமு, ஓகேவா? இது ஒரு ரூமு, சின்ன ரூமு, அழகாக நீட்டாக இருக்குது. அது டாய்லெட்டு, இங்கிட்டு ஒரு வாஷ் பேஷனு. அப்படியே நீங்கள் உள்ளே கொஞ்சம் வந்தீங்கன்னா உங்களுக்கு கிச்சன், இங்கே டைனிங் ஹால் மாதிரி. இது ரைட் சைடில் வந்து இது டைனிங், இது கிச்சனு, இது டைனிங், இது சாப்பிட்ற உட்கார சிட்டிங் பண்ணுற இடம். அதே மாதிரி கொஞ்சம் வந்தீங்கன்னா இங்கே ட்ரிப்பர் இருக்குது. அப்படியே கொஞ்சம் உள்ளே போய் இங்கிட்டு ஒரு ரூமு, ஓகேவா? இதான் ரூமு. எல்லாம் சேம் சைஸ் தான். இதுக்கு முன்னாடி காமிச்சாலும் அந்த ரூம் இந்த ரூம் சேம் சைஸு, இதுவும் சேம் தான். மொத்தம் 3 ரூம் இருக்குது. ஒரு சின்ன ஹாலு மாதிரி, அது டைனிங் டேபிள் போடுறது, 2 டாய்லெட் இருக்குது. உங்களுக்கு இந்த ரிவ்யூ கொடுத்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி இந்த பாத்ரூம் வந்து பார்த்தோம்னா கண்ணாடி டச்சு லைட்டு பக்காவாக எரியுது.
நம்ம வேலை முடிஞ்சு அண்ணன் வேறு லைட்டாக வலிக்கி விழுந்துட்டாங்க. அதனால் எதுவும் பெருசாக அடியில்லை. கையை மட்டும் லேசாக கொஞ்சம் ஸ்லிப்பாக இருக்குது. இந்த கட்டை விரல் லைட்டாக வீங்கியிருக்கு. என்ன போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதான் படி ஸ்டெப்பு. உங்களுக்கு யாருக்கும் ரூமுக்கு வேணால் கமெண்டில் சொல்லுங்கள், நம்ம அண்ணன்ட்ட கேட்போம். ஓகேவா? நம்ம அப்படியே இப்போ போகலாம் கீழே. இதான் உங்களுக்கு என்ட்ரன்ஸு. அதான் வரண்டா, இங்கேருந்து நடந்து ஃபஸ்ட்டு ஃப்ளோருக்கு போகிறது. அப்படியே கீழேயும் க்ளீன் பண்ணியாச்சு. நானும் மஜித் அண்ணனும் வேலை முடிஞ்சு நம்ம மேடம் கொடுத்த டியூட்டியை டக்குன்னு நம்ம போய் அதை போய் பார்ப்போம். ஃபோன் அடிக்கலை ஒன்றும், அதனால் நம்ம டக்கு டக்குன்னு போயிட்டு. இதான் உங்களுக்கு என்ட்ரன்ஸு. யாருக்கும் ரூம் வேணும்னா ஃபேமிலிக்கு இருந்தால் சொல்லுங்கள், அண்ணன் நம்ம கான்டாக்ட் பண்ணுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஆயுதத்தை கையில் எடுத்தாச்சு. என்னென்னா டியூட்டி வந்தாச்சு. அண்ணன் வந்து சாப்பாடு கொடுத்தாங்க, மஜீத் அண்ணன்னு சொன்னாங்க, கேரளா அண்ணன். அதாவது ஒயிட் ரைஸ் கேரளா ஸ்டைலில் அந்த குண்டு குண்டு அரிசியாக இருந்துச்சு. சரி மட்டன் குழம்பு தான் பார்த்தேன், மீன் குழம்பு நல்லா இருந்துச்சு. அண்ணன் கொடுத்ததை சாப்பிட்டுட்டு நிறைய விஷயம் ஷேர் பண்ணிக்கோ நானும் நின்னும். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அண்ணன் சாப்பாடு கொடுத்தாங்க. நல்லா நம்ம என்னடா சாப்பாடு வைக்கணும்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் அண்ணன் தம்பி உனக்கு சாப்பாடு வச்சுருக்கேன் வந்து எடுத்துகிட்டு போ தம்பி அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் அந்த வழியாக நம்ம டியூட்டிக்கு போனோம். போனாலும் எடுத்துகிட்டு வந்து நம்ம காஃபி ஷாப்பு இதுக்கு முன்னாடி போயிட்டு அதுக்கப்புறம் இப்போ மணி பார்த்தீங்கன்னா மணி 3:31 ஆகுது. நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஆயாச்சு. கிட்டத்தட்ட இதோட மூணாவது சட்டைன்னு நினைக்கிறேன். காலையில் ஒரு டிஷர்ட்டு. ஏன்னா ரெகுலராக நம்ம பிளாக் ஆரம்பிக்கிறோம் அந்த வீடியோ தான். ஏன்னா உள்ளெல்லாம் வேலை இருக்குது, இந்த காரை க்ளீன் பண்ணுறோம்ல, அதுக்கு வந்து வேறு ட்ரெஸ்ஸு நம்ம போட்டிருப்போம். அந்த டிஷர்ட் பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் பிளாக் ஷர்ட்டை இடையில டக்குன்னு டியூட்டி சொன்னனால நம்ம அந்த வீடு கழுவி இருந்தோம்ல, வீடு க்ளீன் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அந்த ரூமு சிக்கான்னு சொல்லுவாங்க, அப்பார்ட்மெண்ட்டாக உள்ளது. அங்கே நம்ம க்ளீன் பண்ணுறது டக்குன்னு நம்ம எமர்ஜென்சியில் அந்த சட்டையை போட்டுட்டு திருப்பி அண்ணன் ரூமில் போய் க்ளீன் பண்ணோம். முடிச்சுட்டு அப்படியே நம்ம டியூட்டி போயிட்டு திருப்பி வந்து ஃப்ரெஷ் அப் ஆகி அதுக்கப்புறம் நம்ம ஒயிட் சட்டை போட்டிருக்கோம். ஏன்னா நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. கிட்டத்தட்ட 3 வீடியோவில் மாறி மாறி சட்டை வரனால என்னடா அவன் சட்டையை மாற்றி மாற்றி போயிட்டு நம்ம அந்த அளவுக்குலாம் நம்ம மக்சலெல்லாம் கொடுத்து துவைக்கிறோம். அதாவது வெள்ளிக்கிழமை போடுற சட்டையை மட்டும் ஒரு நாலு சட்டை இருக்குது. அதை மக்சலில் நம்ம கொடுத்து அதை துவைச்சு அயன் பண்ணி தந்துடுவாங்க. அதை மட்டும் நம்ம வெள்ளிக்கிழமை வாரத்தில் ஒரு வெள்ளிக்கிழமை அயன் பண்ண சட்டையை பக்காவாக போடுவோம். இது அந்த ஒயிட் சட்டை அதுக்கு தான் போட்டிருக்கேன். வேற ஒன்றும் நீங்கள் அந்த லவர்ஸ் டே முடிஞ்சோன்னு வேறு மாதிரி நினச்சிக்க கூடாது. சரி அப்படி என்ன நீங்கள் எதுவும் நினைக்க கூடாது, தப்பு. ஏன்னா சில்ட்ரன்ஸ்லாம் பார்க்குறீங்க. ஜஸ்ட் ஃபார் இதெல்லாம் ஒரு ஃபன்னு, நீங்கள் சீரியஸாக லைஃப்பில் எடுத்துக்கக்கூடாது. ஓகேவா? ஜஸ்ட் ஃபார் ஃபன்னுக்கு பேசுகிறேன். அடுத்து நம்ம இங்கே வெயிட்டிங்கில் உட்காந்துருக்கோம். நல்லா சாப்பிட்டாச்சு. மீன் குழம்பு நல்லா தான் இருந்துச்சு. அந்த குழம்பு வந்து நைட்டுக்கும் இருக்குது. அதுக்கப்புறம் அப்பளம் கொடுத்தாங்க, அப்பளப்பூ. அதாவது தமிழில் வந்து அப்பளம்னு சொல்லுவாங்க, ஸ்ரீலங்கா பாஷையில் அது மாறும். அப்பளப்பூன்னு சொல்லுவாங்களா இல்லை என்னன்னு தெரில. பேர் டிஃப்ரென்ஸ் ஆகும்ல. கமெண்டில் உங்களுக்கு தெரிஞ்சால் ஸ்ரீலங்கா நம்பர் பார்க்குறீங்க, கமெண்டில் தெரிஞ்சால் தட்டி விட்டு போங்க என்ன அது பேருண்டு. நம்ம இப்போ அடுத்து எங்கே போவோம் தெரில. டிரைவரை பொறுத்தளவில் டியூட்டி எப்படி வேணால் மாறிக்கிட்டே இருக்கும். சில நேரத்தில் சேஞ்ச் ஆகும், சில நேரத்தில் சீக்கிரமே போவோம், சில நேரத்தில் லேட்டாகவே போவோம். அதனால் நம்ம அடுத்தடுத்து எங்கே போகிறோம், அதுக்கப்புறம் ஏதோ அப்டேட் வந்திருக்கு, அந்த அப்டேட்லாம் அடுத்தடுத்த வீடியோவில் சொல்கிறேன். அப்டேட்னா மீனிங் சவுதி அரேபியா நியூஸை பற்றி அப்படியே நம்ம பேசிக்கிட்டு இருப்போம். சாண்ட்விட்சும் ஒரு டீயும் சாப்பிட்றதுக்கு. அதாவது தொழுதுட்டு பள்ளியை விட்டு வெளியே வந்தோம். பள்ளிக்கு பக்கத்துல நிற்கிறோம். மாதிரி தொழுதுட்டு அப்படியே அந்த முசல்லா அந்த ஹெட்செட்டு நிறைய இது போட்டிருந்தாங்க. அதெல்லாம் நமக்கு தேவைப்படல.
பட் இருந்தாலும் நம்ம இதை வாங்கிட்டு இப்போ நம்ம அப்படியே போகலாம். மொத்தம் 4 ரியால் காலி. என்ன பண்ணுறது, பசிக்குது. எவ்வளோ நேரம் வெயிட்டிங் பண்ணுறது? தண்ணியே குடிச்சிட்டு இருந்தால் சரி வராது. ஒரு டீயை போட்டால் தான் நறுக்குன்னு இருக்கும். நம்ம டீயை குடிச்சிட்டு அப்படியே பார்ப்போம். ஒரு விஷயம் நடந்துச்சுங்க, அது எனக்கு மனசே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. நம்ம அதை பற்றி நான் பேசுகிறேன் உங்கள்கிட்ட. இப்படியெல்லாம் இருக்குமா அப்படின்னு எனக்கு தெரியலை. இந்த ரமலான் நேரத்தில் கண்டிப்பாக நான் உங்கள்கிட்ட அடுத்த இதில் ஷேர் பண்ணுறேன், ஓகேவா? நமக்கு வந்து இப்போ ஒர்க்கு முடிஞ்சிருச்சு. ஒரு விஷயம் ஒன்று சொல்கிறேன்ல, அது என்ன விஷயம்னாங்க, நான் உட்காந்துருந்தேங்க, அதாவது டியூட்டி போனோம்ல, அங்கே உட்காந்துருந்தேன். கரெக்டாக ஒரு ஆள் வந்தாங்க, வாட்ச் வேலை பார்க்குற ஆள். இவர் வந்து பாகிஸ்தானி ஆள், நல்லா நான் வச்சுக்கோங்க, பாகிஸ்தானி ஆள். வாட்ச் இந்த தண்ணி உள்ளே போகுது, இது என்னன்னு பாரு அப்படின்றாரு. அவர் நான் அப்பயும் திங்கிங் பண்ணேன், என்னடா எதுவுமே சொல்லாமல் ஒரு பாட்டு டொக்கு டொக்குன்னு அந்த கண்ணாடி மேலே தட்டிக்கிட்டு இருக்காரு. தட்டி வரல, கண்ணாடி வெளியே வரல. அவர் கேட்குறாரு, ஏய் என்ன பண்ணிக்கிட்டு இருக்க நீ, எதா இருந்தாலும் என்கிட்ட கேட்டு பண்ண முடியாது. அந்த பப்பர் இப்போ வாட்ச் எனக்கு இதாகி போச்சு, எனக்கு 350 ரியால் பணம் கொடு அப்படிங்கிறாரு. 350 ரியால் நம்ம ஊர் காசுக்கு 6000 ரூபாய் சம்திங் மேலே வருது. கனெக்ட் பண்ணி பாருங்க, 6000 ரூபாய்க்கு மேலே வருது. 350 ரியாலா? என்னன்னா ஒரு ஆச்சு, ரொம்ப வயசான ஆளுங்க, அவருக்கும் தெரியுது. ஏன்னா நான் எல்லாத்தையும் ஓப்பனாக சொல்ல முடியாது. சவுதியில் யாரும் உங்கள் நண்பர் இருந்தால் அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அதாவது வெளிநாட்டுக்காரவங்க, அதாவது நம்ம வந்து வெளிநாடு தான், வெளிநாடுனா நம்ம இந்தியா, மற்ற இங்கே வேலை பார்க்குற ஆளுங்க யாருக்கு பயப்படணும் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா ரொம்ப ஓப்பனாக சொல்ல முடியாது. எனக்கு ஒரே என்னடா ஒரு ரமலான் மாதம், அதாவது நோன்பு டயத்தில் வரப்போது ஒரு நல்லது தானே சேர்க்கணும், ஏன் இப்படி இந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படின்னு எனக்கு ஒரு நிமிஷத்தில் எல்லாம் ஹார்ட் பீட்லாம் ஒரு சைன் நின்றுட்டு திருப்பி வருது. அவர் வயசானவர், அவர்கிட்ட போய் 350 ரியால் கொடுன்னு கேட்குறாரு. என்ன ஒன்றும் புரியலைங்க, சத்தியமாக புரியலைங்க. நல்லா இருப்பாங்க, நல்லா இருப்பாங்களா அவங்களாம்? கண்டிப்பாக சொல்கிறேன், நல்லாவே இருக்க மாட்டாங்க. அடுத்த ஆள் காசுக்கு ஏங்க ஆசைப்படுறாங்க? ரொம்ப மனசு அந்த இடத்துல கஷ்டமாக இருந்துச்சு. பாவம் அவர் பெரியவர், அவருக்கு வாட்ச் வேலை பார்க்க கொடுத்தவர் சொல்கிறார், என்கிட்ட நீ சொல்லிட்டுல எதா இருந்தாலும் பண்ணு, இப்போ பாரு எனக்கு உனக்கு வேலை தெரியலாட்டி இது பண்ண வேண்டியானு, வாட்சுக்கு பின்னாடி கண்ணாடி கழட்ட வேண்டியானு, அது அப்படி கழட்ட முடியாது, அப்படி கழட்ட முடியாது, கழட்டாத கழட்டாத அப்படின்னு இவர் சொல்கிறாரு. அதான் மெக்கானிக் வந்து சொல்கிறாரு, இப்படி கழட்டாத கழட்டாத அப்படின்னு. இப்போ எனக்கு வாட்ச் வேணும், புது வாட்ச் எனக்கு இதே மாதிரி ஒன்று கொடு, இல்லை 350 ரியால் பணத்தை கூட. அங்கேயே நின்ட்டாங்க அவன் ஆள், அங்கேயே நின்ட்டான். இவர் திரும்ப எனக்கு இன்னொரு கடை இருக்கு, நான் இங்கே போகிறேன் அப்படின்றாரு. நடந்து போயிட்டாரு இன்னொரு கடைக்கு. இவர் என்கிட்ட கேட்குறாரு, பக்கத்து அந்த சேர் பக்கத்துலாம் உட்காந்துருக்கேன், நீ என்ன இங்கே வேலை பார்க்குறியா, அவர் எங்கிட்டு போனார் அப்படின்னா எனக்கு தெரியாது. 5 நிமிஷம் கழிச்சு அவங்க பெரியவர் அங்கேருந்து இன்னொரு புது வாட்ச் கொண்டுக்கிட்டு வர்றாரு. அதை பார்த்துட்டு இது அந்த கம்பெனி கிடையாது, இங்கே பாரு நெட்டில் போட்டு சர்ச் பண்ணி எனக்கு 350 ரியால் காசு கொடு. அவர் சொல்கிறாரு பெரியவர், வா எனக்கு இன்னொரு கடை இருக்குது, நான் எங்கே கொடுத்தேன், இங்கே தானே கொடுத்தேன், இங்கே தானே நிற்பேன், நீ வேணா போய் எடுத்துட்டு வா போ. இல்லை அந்த வாட்ச் இல்லை ஏதாவது பண்ணிக்க, இல்லை என்னை போலீஸ்ட்டு வேணா பிடிச்சி கொடு. ஏன்னா வந்து இந்த வாட்ச் பெட்டி சின்ன பெட்டியாக போட்டு, அதான் சட்டப்படி குற்றம். நான் கூட இதுக்கு முன்னால் நினச்சேன் அந்த வாட்சுக்காரங்களாம் நல்லா சம்பாதிக்கிறாங்க. ஆனால் அன்றைக்கி உள்ள அந்த பிரச்சனைலாம் எனக்கு தெரியுது, எல்லா தொழிலையும் கஷ்டமாக இருக்குது, போலீஸ்ட்டை வேணா பிடிச்சி கொடு. நான் எதுக்கு உன்னை அவர் வாட்ச் வேலை பார்க்க வந்தவர் சொல்கிறாரு, நான் எதுக்கு உன்னை போலீஸ்ட்டை பிடிச்சி கொடுக்குறேன், எனக்கு தேவை என் காசு அப்படின்னு அவர் சொல்கிறாரு.
அவர் ஒன்றும் தெரியாமல் அதுக்கப்புறம் கரெக்டாக வந்து 120 ரியால் பணத்தை கொடுத்தோன்னா அந்த பழைய வாட்சும் அதை எடுத்துக்கிட்டு போயிட்டாரு. இதுதான் ஒரு வெளிநாட்டோட லைஃபு. எல்லா நாட்டிலையும் இது மாதிரிலாம் நடக்கும். ஆனால் அது வெளியில் தெரியாது. ஏன்னா இவங்களே மறைமுகமாக தான் இருக்காங்க. திடீர்னு போலீஸும் முனிசிபாலிட்டிக்காரங்க வந்து யார் வந்தாங்கன்னா இவங்களை அரெஸ்ட் பண்ணி தான் கூட்டிகிட்டு போவாங்க. ஏன்னா இவங்க பண்ணுறது தப்பு. இந்த வாட்ச் வேலை பார்க்குற மெக்கானிக் சொல்கிறேன்ல, அது பார்க்கக்கூடாது. அது மம்முனும், அதாவது சின்ன பெட்டியை போட்டு வீலு மாதிரி தான் வச்சுருப்பாங்க. திடீர்னு முனிசிபாலிட்டி வந்தால் வண்டியை தள்ளிட்டு போயிடுவாங்க. அதனால இதை பார்த்தோன்னே எனக்கு மனசே சில்லி தூக்கி போட்டுருச்சு. என்னடா அது வெளிநாட்டுக்கு. அவருக்கும் நல்லா தெரியும் வயசானவர். ஏன்னா அவர் எப்படின்னா, அவர் ஒரு கல்யாணம் பண்ண ஒரு வாட்ச் வேலை பார்க்க வந்தார்ல, அவர் ஒரு கல்யாணம் பண்ண ஆளு தான். அவ மனைவி கூட பக்கத்தில் நிற்கிறாங்க. என்னாச்சு, சின்ன ஒரு பிரச்சனை, நீ ஒரு 10 நிமிஷம் இரு அப்படிங்கிறாரு. அதுவும் உட்காந்துருக்கு சேர்ல, இவரும் உட்காந்துருக்காரு. அதனால அவருக்கே தெரியுது ஒரு வயசான ஆள், நம்ம இப்படிலாம் பண்ணக்கூடாது, தப்புன்னு தான் கண்டிப்பாக உங்களுக்கு தெரியுது. பட் இருந்தாலும் அது மாதிரிலாம் பண்ணுறாங்க. அவங்களாம் நல்லா இருக்க மாட்டாங்க, சத்தியமாக சத்தியமாக நல்லா இருக்க மாட்டாங்க. இப்போ நீங்கள் 120 ரியால் வாங்கிட்டு போனாலும் அவன் 120 ரூபா வாங்கிட்டு போனவன் சத்தியமாக அவன் காரில் 1000 ரியால் செலவு வரும். நல்லா எழுதி வச்சுக்கோங்க, கண்டிப்பாக நடக்கும். அது எல்லா லைஃப்லேயும் அது நடக்கும். அதை யார் தப்பு பண்ணுறாங்களோ அவன் லைஃப்பில் அது நடக்கும் கண்டிப்பாக. அந்த இடத்துல நான் சொல்கிறேன். அதே மாதிரி இந்த ஒரு விஷயத்த ஷேர் பண்ணுனேன். உங்களுக்கு தெரியாது, நான் எல்லாத்தையும் முழுசாக சொன்னால் பிற்காலத்தில் எனக்கு பிரச்சனை. அதனால் நம்ம குப்பூஸ் வாங்க பக்காலாக்கு வந்திருக்கோம். மீன் குழம்பு அண்ணன் கொடுத்தாங்களா, அந்த மீன் குழம்பு இருக்குது. அதை சாப்பிட்டுட்டு நம்ம அப்படியே படுப்போம், தூங்க வேண்டியதுதான். ரூமை லைட்டாக க்ளீன் பண்ணிட்டு ஒரு குப்பூஸ் மட்டும் இருக்கா வேற என்னன்னு தெரில. எல்லாம் சேஃப் அண்ட் செக்யூராக இருங்க. சீட் பெல்ட் போடாமல் கார் எடுக்காதீங்க. Okay, bye.